இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இன்று பத்மபூஷன் கேப்டன் பற்றிய ஒரு செய்தி நண்பர்களே. விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து எங்களுக்கு ஒரு ரகசிய தகவல். அந்த மாவட்ட ஆட்சியர் பொறுப்பில், மாவட்ட அலுவலக பொறுப்பில் இருக்கும் ஒரு முக்கியமான நிர்வாகி, எலெக்ஷன் வேலைகளை பார்த்த ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பில் இருந்த அதிகாரி, பெயர் சொல்ல விரும்பாமல் நம்முடைய நண்பர் அப்படிங்கிற காரணத்தினால் நாம் பேசும்போது விருதுநகர் நிலவரம் எப்படி சார் இருக்குது, முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ எப்படி இருந்ததுக்கும் அப்படிங்கிறது, எலெக்ஷனுக்கு அப்புறம் கண்டிப்பாக விஜயகாந்துடைய, பத்மபூஷன் விஜயகாந்துடைய மாபெரும் சக்தியினால் விஜயபிரபாகரனுக்கு தான் ஆதரவு அதிகமாக இருக்கின்றது. பொதுவாகவே வந்து எலெக்ஷன் வேலை பார்க்குறவங்க, அந்த எலெக்ஷன் டியூட்டி பார்த்த அதிகாரிகள், ரெவன்யூ டிபார்ட்மெண்ட், இவங்களுக்கு வந்து அந்த தொகுதியில் கணிப்புகள், போலீஸ் அதிகாரிகளுக்கெல்லாம் கணிப்புகள் வந்து ஓரளவுக்கு இவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது தெரிந்து கொள்ளும் நண்பர்களே. அந்த அளவு எலெக்ஷன் பூத்தில் வேலை பார்த்தவங்களும் சரி, அவங்க எடுத்த ஒரு பெரும் சர்வேல அவங்களுக்கு கிடைச்ச ரிப்போர்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, விஜயபிரபாகரனுக்கு தான் அலையலையாக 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 ஓட்டு விழுந்திருக்கின்றது. கிராமங்கள் சரியும் சரி, விருதுநகரை சுற்றி இருக்கிற மாவட்டங்களும் சரி, அதிகமான வாக்குகள் வந்து முரசுக்கும் விஜயபிரபாகரன் தான் வந்தது. ஆர்ப்பரித்து ஆர்ப்பரித்து மகிழ்ச்சி கடலில் திகழ்ந்து திகழ்ந்து ஒரு புது வேட்பாளர், ஒரு புது மனிதர், புதிய ஒரு மனிதர் களங்காண வேண்டும், இந்த விருதுநகருக்கு விடுகாலம் வர வேண்டும் என்பதற்காக அனைவருமே விஜயபிரபாகரனுக்கு தான் ஓட்டளித்திருக்கின்றார்கள். எங்களுடைய கணிப்புப்படி, எங்களுடைய அரசு தரப்பில், எங்களுடைய நிர்வாக தரப்பில், அட்மினிஸ்ட்ரேஷன் தரப்பில் நாங்கள் எடுத்த சர்வே, எங்களுக்கு வந்த கருத்து கணிப்புகள் படி பார்த்தீர்கள் என்றால், நாங்கள் வந்து விஜயபிரபாகரனுக்கு தான் பிரம்மாண்டமான வெற்றி என்பதை நாங்கள் நோட்ஸ் போட்டு ஏற்கனவே அமைச்சிட்டோம் அப்படிங்கிறாங்க. இது வந்து ரகசிய தகவல், இது வெளியில் சொல்லவில்லை. இருந்தாலும் நம்முடைய யூடியூப் சேனலை அதிக அளவு கேப்டனுடைய ரசிகர்கள் பார்த்து கொண்டிருப்பதால் அவர்களுக்கான ஒரு மகிழ்ச்சி செய்தி. 4ஆம் தேதி எல்லோரும் விஜயபிரபாகரனுடைய வெற்றியை கொண்டாட தயாராகுங்கள். எந்த சதியும் நடக்காமல் இருக்க வேண்டும், எந்த விதமான அநீதியும் நடக்காமல் இருக்க வேண்டும். ஏனென்றால் கேப்டன் என்று மறந்தாரோ அன்றே நிர்ணயிக்கப்பட்ட ஒரு விஷயம், கேப்டனுடைய மகன் வெற்றி வாகை சூடுவார், தேமுதிக மிகப்பெரிய எழுச்சி பெறும், தேமுதிக உயர்ந்த ஒரு இடத்துக்கு செல்லும், ஏன் வருங்காலத்தில் மிகப்பெரும் எதிர்கட்சியாக ஆளுங்கட்சியாக வரக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அதற்கான காய் நகர்த்தெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. பத்மபூஷன் விருது வாங்கினதுக்கு அப்புறம் நீங்கள் சென்னையில் நடந்த ஊர்வலத்திலே பார்த்திருப்பீர்கள். அந்நியார் வந்து இறங்கும் போதும் சரி, சின்ன கேப்டன் வந்து இறங்கும் போது ஆர்ப்பரிக்கும் தொண்டர்கள்.
அவ்வளோ பெரிய ஊர்வலத்தை விட்டு சென்னையை கலங்கடித்தார்கள். ஆகவே வருங்காலத்தில் புத்துணர்வு பெற்று புத்துயிர் பெற்று சட்டமன்றத்தையும் வருங்கால உள்ளாட்சி தேர்தல் ஆவலுடன் மிக பிரம்மாண்டமான வரவேற்பதோடு எப்படி 2011 பெரும் எழுச்சியோடு வந்து அது போன்று வருகின்றது. இதற்கு முத்தாய்ப்பாக, இதற்கு பிள்ளையார் சொல்லிக் கொடுக்க, இதற்கு முதல் வெற்றியாக விஜயபிரபாகரன் வெற்றி அமையும் என்பதை நம்முடைய சேனல் வாயிலாக சொல்லிக்கொண்டு எல்லா தரப்பு செய்திகளும் எல்லா தரப்பு சர்வேக்களும் விஜயபிரபாகரனுக்கு ஆதரவாக இருக்கின்றது என்ற அந்த ஒரு செய்தியை சொல்லிக்கொண்டு உங்களிருந்து விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள், வாழிய நலம். இது போன்று இன்னும் அற்புதமான தகவல்களை காண நம்முடைய அமிர்தஹாரா சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாழ்த்துக்கள், நன்றி.